Bigg Boss Season 9 தமிழுடைய இந்த வாரத்திற்கான நாமினேஷன் முடிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூணே மூணு பேரை தவிர ஒட்டுமொத்த வீடும் நாமினேட் ஆயிருக்கிறாங்க. மிகப்பெரிய பித்தலாட்டமும் நாமினேஷன்ல நடந்திருக்கு. யார் அந்த 3 பேரு, என்ன பித்தலாட்டம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல யார் அந்த 3 பேர் நாமினேட் ஆகாதவங்க அப்படிங்கிறத பாத்திரலாம். FJ அவன் வந்து வீட்டு தலையா இருக்கிறான், அதனால அவனை யாரும் நாமினேட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கமருதீன், அதுக்கப்புறம் கானா வினோத், இந்த 3 பேரை தவிர ஒட்டு மொத்தமா எல்லாருமே நாமினேட்டட். விஜே பார்வதி இந்த வீக்கும் நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. எந்த வீக்கும் இல்லாதபடி விஜே பார்வதிக்கு இந்த வாரம் ஓட்டிங்ல வேற லெவல்ல திவாகர் ரசிகர்கள், விஜே பார்வதி ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து விஜே பார்வதியை டாப்ல உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல விஜே பார்வை அடிக்கிற மாதிரி அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹைப்பை ஏத்தி விட்டுட்டாங்க. விஜே பார்வதிக்கு நெகட்டிவிட்டி இருந்தது உண்மைதான். ஆனா கண்ணில் அடிபட்டு அவங்க ஒரு கம்பேக் கொடுத்து இந்த கேம்ல வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி மக்களுடைய ஆதரவை கவர ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் பார்வதிக்கு பிடிக்காத நபர்களுக்கு கூட பிடிச்சி அடுத்து வரக்கூடிய இந்த வாரத்துல அவங்களுக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சபரி நேத்து எபிசோடு முடியிறப்ப பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பான். எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு கதறி அழுது நடிப்பு அரக்கன் பிக் பாஸை விட்டு வெளியில போயிட்டாருன்னு தயவு செஞ்சு நம்ம தப்பா நினைக்காதீங்க. உள்ளோர் நடிப்பு அரக்கன் உருவாகி இருக்கிறார். திவாகர் விட்டு சென்ற இடத்த சபரி நான் இருக்கிறேனப்பா என்று நிரப்புற அளவுக்கு அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ்ன்றது அமைந்தது. அண்ணன் லிவிங் ஏரியால உட்காந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றாருன்னா, தங்கச்சியான ரம்யா பாத்தீங்கன்னா வெளியில கார்டன் ஏரியால உட்காந்து என் கண்ணு அழுகிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல, நான் அவளை அண்ணன் இல்லைன்னு தான் நினைச்சேன், ஆனா எனக்கு அழுக வருது அப்படின்ட்டு அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அடடடடடா, அண்ணனு தங்கச்சியை மாத்தி மாத்தி பின்னி படல் எடுக்கிறாங்கடா. டேய், இது பிக் பாஸ் சீசன் 9 தமிழா இல்ல நாடக கம்பெனியாடா அப்படின்ற அளவுக்கு சபரியும் ரம்யாவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இவங்க பண்ணும் போதே தெரியும் கண்டிப்பா நாமினேஷன்ல வருவாங்க அப்படின்னு இதை வச்சே நாமினேட் பண்ணிருப்பாங்க. ஸோ விஜே பார்வதி, சபரி, அதுக்கப்புறம் ரம்யா, அதுக்கப்புறம் கனி. ஒட்டுமொத்தமா அன்பு கேங்ல எஃப்ஜேவை தவிர எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒயில் கார்டு கண்டஸ்டண்டா இருக்கக்கூடிய எல்லாருமே நாமினேட்டட். அமித் பார்கவ் நாமினேட்டட், நம்ம Sandra nominated, Prajan nominated, Divya nominated. இதுல இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பிரஜன் சாண்ட்ராவை ஆக்சுவலா கப்புலா பார்க்கக்கூடிய நபர்கள் இப்ப பிரஜனுக்கு ஓட்டு போடுறதா சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடுறதா யாருக்குடா போடுறது அப்படின்ட்டு பிரஜனுக்கு மேல ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. அவர் ஆம்பல்ல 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் ஒண்ணு கொடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உலா வந்துகிட்டு இருக்காரு. கேம்லயும் பெருசா எந்த இம்பாக்டும் பண்ணல. ஆனா சாண்ட்ரா வேற லெவல்ல ஒரு குறும்படத்துல வந்து ஒட்டுமொத்தமா பிக் பாஸ் ஆடியன்ஸுடைய மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதனால சாண்ட்ராவுக்கு அதிக வாய்ப்புகள், ஓட்டுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மாறாக பிரஜன் இந்த வாரமே வெளியில நடைய கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல அவர் லூஸ் டாக் விட்டுருக்கிறாரு. இந்த கேமுக்கும் பெருசா எந்த இம்பாக்டும் பிரஜன் ஏற்படுத்தல. திவ்யா கணேஷ் அவங்க வந்து போன வாரமே நல்லா ஓட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்களும் சேவ் ஆயிருவாங்க. அவங்களும் டேஞ்சர் ஜோன்ல இல்ல. ஆரோரா சின்க்ளேர், ஆரோரா சின்க்ளேருக்கு ஒரு லைம் லைட்டை சேனலே கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக ஆரோரா சின்க்ளேரை உள்ள வச்சுட்டு திவாகரை எவிக் பண்றது மூலமாக அவங்கள கேமுக்குள்ள திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆரோரா சின்க்ளேரும் பல இடங்கள்ல ஓப்பன் அப் ஆகி பேச ஆரம்பிச்சிருக்கு. ஆரோரா சின்க்ளேர் அந்த நடுவிரல் காட்டல குறியீட்ட அப்படின்னு அந்த பொண்ணு பேர்ல இருக்கக்கூடிய நேமை கிளியர் பண்ணி விட்டானுங்க. ஆரோரா சின்க்ளேருக்கு புனிதர் பட்டத்தை கட்டிட்டானுங்க. அப்ப ஆரோரா சின்க்ளேரை யாரெல்லாம் விஜே பார்வதியை எதிர்க்கிறாங்களோ அந்த ஓட்டு ஃபுல்லா ஆரோரா சின்க்ளேருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆரோரா சின்க்ளேர் இந்த வாரமும் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அடுத்ததாக சுபிக்ஷா. சுபிக்ஷாவை வந்து போன வாரமே அவங்க நினைச்சா எடுத்திருந்திருக்கலாம், ரம்யாவையோ சுபிக்ஷாவையோ. ஏன்னா திவாகரை விட அவங்க ரெண்டு பேருமே ஓட்டு கம்மியா தான் வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரை சேவ் பண்ணாங்க. இந்த வாரம் எனக்கு என்னமோ ரம்யா, சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரை பலி கொடுக்க போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. மோஸ்ட் ப்ராபப்ளி அது சுபிக்ஷாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னு அமித் பார்கவ், அப்படி இல்லைன்னா சுபிக்ஷா. இந்த ரெண்டு பேர்ல யாராவது வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கனி, நிறைய பேர் யோசிக்கலாம், கனி வந்து எவிக்ட் ஆயிட்டாங்கன்னு போன வாரமே பயங்கர நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு, ஃபேக் ரூமர்ஸ் எல்லாம். விகடன் வந்து அபிஷியலாவே கனித்திரு எவிக்டட்னு போஸ்டர்லாம் போட்டிருந்தான். ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கல. சேனல் கடைசி மொமெண்ட்ல கனியை எவிக் பண்ண வேண்டாம் அப்படின்னு உள்ள வச்சிருந்தாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்களையும் கனியை எவிக் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ கனி போவதற்கு சான்ஸ் இல்லை. அப்ப யார் போலாம்? சுபிக்ஷா, அமித் பார்கவ், பிரஜன். இந்த 3 விக்கெட்ல ஏதோ ஒரு விக்கெட்டு கன்ஃபார்மாக வருகிற வீக்ல விழப்போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த 3 பேரும் வரக்கூடிய டாஸ்க்ல பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணி வேற லெவல்ல ஒரு எலவேஷனை கிரியேட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா டாஸ்க் ரிலேட்டடா நல்ல ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. அமித் பார்கவ் மற்றும் பிரஜன், அமித் பார்கவ் பிரஜன் இவங்க வந்து டாஸ்க்லயுமே பெருசா ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணி கிழிக்கல. போன வாரம் வச்ச ராஜாங்கம் டாஸ்க்லயே இந்த பிரஜன் என்ன பண்ணி கிழிச்சாரு? படை தளபதி அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறம் படை தளபதிக்கான எந்த ஆட்டிடியூடும் இல்ல, சும்மா கோமாளித்தனமா காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். திவ்யா கூட சேர்ந்து நான் ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி இவர் பண்ணது உண்மையிலே பார்க்க சைக்கிள. பிரஜன் மேல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு, அதை எதையுமே அவர் ஃபுல்ஃபில் பண்ணல. அமித் பார்கவ் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கிறாரு, அவருக்கு என்னமோ பாயசத்தை போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சுபிக்ஷா தப்பிச்சிருமோ அப்படின்னு தோணுது. ஸோ வரக்கூடிய நாளைக்கு வைக்கக்கூடிய டாஸ்க் தான் யார் உள்ள இருக்க போறா, யார் வெளியில போக போறா அப்படிங்கிற அந்த ஒரு முடிவை ஏற்படுத்தும். இதுல ஒரு பெரிய பித்தலாட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்ல, நாமினேஷனை உள்ள டிஸ்கஸ் பண்ணி போடுறாங்க. போன வாரமும் அதே விஷயத்தை தான் பண்ணாங்க.
அன்பு கேங்கை டார்கெட் பண்ணி ஒவ்வொருத்தரா தூக்கணும் அப்படின்னு சொல்லி பிரஜனு, சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், பார்வதி இவங்க எல்லாம் முடிவு பண்ணி நாமினேஷன்ல கரெக்டா பேசி வச்சு பண்றாங்க. இது போன வாரமே நடந்துச்சு. சேனல் நினைச்சிருந்தா அதை கேள்வி கேட்டிருக்கலாம், இவங்க எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனா சேனல் இதை ஆதரிக்குது, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி போடுறது அப்படின்றது முன்னாடி எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையா பேசப்படும். இப்ப அதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் டிஸ்கஸ் பண்ணி யாரை வேணாலும் குத்திக்கிங்க அப்படின்ற முடிவுக்கு சேனலும் வந்துட்டாங்க, விட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த தடவை ஒட்டுமொத்த அன்பு கேங்கையும் கொண்டு வந்து அவங்கள இருந்து ஒரு விக்கெட்டை தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரைட்டு, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. விக்கல்ஸ் விக்ரம் நாமினேஷன்ல வந்துட்டான், அவன் எப்படியும் தப்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்கு ஒரு சேனல் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அவனுங்க வந்து ஓட் பண்ணி அவனை வந்து காப்பாத்திடுவானுங்க. பிஆர் கூட செட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வியனாலாம் வந்து என்ன சொல்றது, அவங்களுக்குலாம் வேற லெவல்ல பிஆர் வேலை செய்யுது. வெளியில சமூக ஊடகங்கள்ல 15 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்லாம் வந்து வியனாக்காக பேசினாங்க. கண்டிப்பா வியனாக்கும் பிஆர் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ராணவன்றவன் பாத்தீங்கன்னா வியனாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ராணவ் வந்து போன சீசன்லேயே ஒத்துக்கிட்டான், ஆமா நான் பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ வியனாக்காக வெளியில இருந்து இந்த ராணவ் இவங்க எல்லாம் வேலை செய்யறாங்கன்றது அப்பட்டமா தெரியுது. ஸோ அவங்களும் இந்த வாரம் சேவ் பண்ணிடுவாங்க, சேவ் ஆயிருவாங்க. அப்ப இந்த வாரம் உண்மையிலே யார் டேஞ்சர் ஜோன்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரம்யா, சுபிக்ஷா, பிரஜனு, அமித் பார்கவ் இந்த 4 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா 2 பேருக்கும் பிஆர் பேக்கேஜ் கூட நாங்க சேர்ந்தாப்புல உள்ள போறோம், சேர்ந்தாப்புல பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்ப பிஆர் ஏஜென்சில இருக்கிறவங்க சாண்ட்ராவுக்கு பண்றதா இல்ல பிரஜனுக்கு பண்றதா அப்படின்னு குழம்பி போய் உட்காந்துருப்பாங்க. சரி, சாண்ட்ராவுக்கு ஆதரவு இருக்கு, நம்ம வந்து பிரஜனுக்கு பண்ணுவோம், சாண்ட்ராக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு, ஓட் போட்டுருவாங்க, பிரஜன் தான் ரொம்ப வீக்கா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பிரஜனுக்கு வந்து இவங்க பாசிட்டிவ் பிஆர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பிரஜன் வந்து காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிரஜன், சாண்ட்ரா எஸ்கேப்பு. மிச்சம் இருக்கிறது அமித் பார்கவ், சுபிக்ஷா, ரம்யா. ரம்யாவை இவங்க பலி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா எப்பயோ கொடுத்துருக்கலாம். 2 வாரமா அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்கள கொடுக்கல. ஸோ இந்த வாரமும் கொடுப்பாங்களான்றது தெரியல. அப்போ மிச்சம் இருக்கிற 2 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா அமித் பார்கவ், சுபிக்ஷா. இது 2ல யாரா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை வச்சுட்டு தான் திவாகரை வந்து பலி கொடுத்தானுங்க. அப்ப சுபிக்ஷாவையும் உள்ள வைக்கணும்னு நினைச்சிருக்கிறானுங்க. அப்ப மிச்சம் இருக்கிறது யாரு? அமித் பார்கவ். பாயசத்தை போட போறாயிலே வர்ற வாரம். எதையாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிரியா டாஸ்க்ல பண்ணி நல்ல மனுஷனாச்சே, நல்ல மனுஷங்களுக்கு பிக் பாஸ்ல என்னடா வேலை, யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி. சரி ரைட், இதுதான் நம்மளுடைய அப்சர்வேஷன். இந்த நாமினேஷன் முடிவுகள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு இந்த பாயசம் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.